ஓகே.
அடுத்து நம்ம
உள்ள வாங்க. இந்த பக்கம்.
இருக்கட்டும், இருக்கட்டும். உள்ள வாங்க. பொறுமையா பொறுமையா. ஒன்றும் சூடு. மேடம்.
அவரு நான் இல்ல, இருந்தாலும்.
அவரு இல்ல பிரசிடண்ட்.
இங்க பாருங்க.
கட்டடத்தை கொண்டு வருவதற்கு பெருமுயற்சி எடுத்த அன்றைய தினம் திருத்துறைப்பூண்டி யூனியனில் பொறியாளராக பணியாற்றியவர் இப்பொழுது திருவாரூரில் பொறியாளராக பணியாற்றி வருகிறார். ஆனைகுளம் பூசலாங்குடி ஊராட்சியில் உட்கார்ந்து அந்த ஊராட்சியுடைய பணிகளை நாங்கள் ஆய்வு செய்த பொழுது பழையங்குடி ஊராட்சி இருக்கிறோம், சாலைகள் அமைத்து கொடுத்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய துணைத் தலைவர் வழக்கறிஞர் ராமகிருஷ்ணன் அவர்கள் வர இயலவில்லை. தற்பொழுது வீரபாண்டியில் இடைத்தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.